என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த 8 கணக்கு சராசரியில கண்டிப்பா நாளைக்கு நடக்கக்கூடிய டெட் பேப்பர் 2ல ஒரு கொஸ்டின் உறுதியா கேட்பாங்க. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். ரொம்ப சிம்பிளா தான் சொல்லி கொடுக்க போறேன். ஃபுல் வீடியோ பாருங்க. போலாமா? முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு வகுப்பில் 12 மாணவர்களின் சராசரி உயரம் 152 சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. சரி பார்க்கும் பொழுது 172 சென்டிமீட்டர் என்பதை 148 சென்டிமீட்டர் என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. எனில் சரியான சராசரி உயரம் அப்படின்னு 2019 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. என்னப்பா பழைய கேள்வியா இருக்குதே, பரவாயில்ல, முதல்ல கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது இங்க கொஞ்சம் பாருங்களேன், இந்த கொஸ்டின் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு கிளாஸ் ரூம் இருக்கு, அதுல மொத்தம் 12 பேர் இருக்காங்க. அவங்களுடைய சராசரி கண்டுபிடிச்சிடறாங்க 152ன்னு. ஸோ இந்த 12 பேருக்கு ஒவ்வொருத்தராவுடைய உயரத்தெல்லாம் கணக்கு பண்ணி சராசரி கண்டுபிடிச்சாங்க இல்லையா? இதில் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த 12 பேருக்கு வெரிஃபிகேஷன் பண்ணும்போது ஒரு இடத்துல 172ன்னு தான் போடணும், கரெக்டு. ஆனால் தப்பாக 148ன்னு போட்டாங்க. ஸோ 172 போட வேண்டிய இடத்துல 148ன்னு தவறுதலாக போட்டாங்க. இப்போ இது தவறானதால கண்டிப்பாக இந்த நான் 152 சராசரி தவறாயிடுச்சு, கரெக்டு தானேங்க? ஒருத்தரோட உயரம் 172 போடணும், தவறாக வந்து 148ன்னு போட்டாங்க. இப்போ இதை சரி பண்ணி சரியான சராசரி கேட்குறாங்க. புரியுதா? இந்த பேட்டர்ல கொஸ்டின் வந்துட்டா. ஸோ கரெக்டாக போட வேண்டிய இடத்துல தப்பாக போட்டுட்டாங்க அப்படின்ற கான்செப்டில் கேட்டுட்டாங்கன்னாவே ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட்டு இதுக்கான சராசரி எவ்வளோ சொல்கிறாங்க? 152. 152 அது தனியாக எழுதிங்க, ஓகேவா? இதை தனியாக எழுதிக்கிட்டு நெக்ஸ்ட்டு இதில் எது சரி? 172, அதுக்கு ப்ளஸ் சிம்பிள் போட்டுருங்க. எது சரியோ அதுக்கு ப்ளஸ் சிம்பிள். 172 சரி, ப்ளஸ் சிம்பிள் போட்டேன். எது தவறு? 148 தவறு, அப்போ அதுக்கு மைனஸ் போட்டுருங்க. 148 அப்படின்னு போட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்றீங்க? சரிக்கு ப்ளஸ், தவறுக்கு மைனஸ். அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் எழுதிருங்க. எழுதிட்டு இதுல மொத்தம் எத்தனை பேர்? 12 பேர், கரெக்டா? எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க? 12 பேர். அதை வகுத்துருங்க. வகுத்து சுருக்குனா ஆன்சரா சார்னா இல்லை, முதல்ல வகுப்போம். ரைட்டு. இந்த 172ல 148 கழிச்சா 24ன்னு வரும். கீழே 12 இருக்குது, கரெக்டா? கரெக்டு. ஓர் 12 12, ஈர் 12 24. ஸோ எனக்கு ப்ளஸ் 2. இப்போ இதில் வந்து முக்கியம் ப்ளஸ்ஸா மைனஸான்னு பார்க்கணும். ஏன்னா நீங்கள் அடிச்சுட்டு மைனஸில் இருந்தால் கழிக்க வேண்டியது இருக்கும், ப்ளஸ் இருந்தால் கூட்ட வேண்டியது இருக்கும். சரியா? அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். இதில் பெரிய நம்பர் தான் ப்ளஸ் இருக்கிறதால நமக்கு ஆன்சர் ப்ளஸில் வருது. ஸோ இப்போ எனக்கு என்ன வந்திருக்கு? 2ன்னு வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம இது கூட சராசரி எவ்வளோ போட்டோம்? 152ன்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா? அதை இது இங்கே தனியாக எழுதிட்டோம் இல்லையா? அதுக்கு கீழே இப்போ நான் என்ன பண்ணேன், சரியா இருக்கிறதுக்கு பிளஸ், தவறா இருக்கிறதுக்கு மைனஸ், மொத்த நபர்கள் 12. இதை சுருக்கும் போது எனக்கு 2 ப்ளஸ் 2ன்னு கிடச்சிச்சுல்ல, இந்த 2 கூட்டிங்க. மேபி மைனஸ்ல வந்தா இந்த சராசரியில் கழிச்சுங்க. ஓகேவா? 152 சராசரி சொல்லிருக்காங்களா அதுல. சரி, கூட்டினா என்ன வரும்? 154ன்னு வரும். அவ்வளோதாங்க ஆன்சர், முடிஞ்சு போச்சு. ஒரு செகண்ட்ல போட்டுலாம், ரொம்ப ரொம்ப சிம்பிள். புரியுதுங்களா? அடுத்த கணக்கு. அடுத்தது பாருங்க, இது 2023 டெட் பேப்பர் 2லையும் கேட்டிருக்காங்க. 9th new புக்கில் இருக்குது. 2025 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. அடிக்கடி கேட்குறாங்க. இந்த சம் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பு 69 என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக கண்டறியப்பட்டது எனில் மதிப்பெண்களின் சரியான சராசரியை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்ன இதுவும் பாருங்க, நல்லா புரியுதா பாருங்க. 25 பேர் இருக்காங்க. அவங்களுடைய மதிப்பெண்களுக்கு சராசரி கண்டுபிடிச்சா 78.4ன்னு வருது. ஓகேவா? இதை அப்படியே தனியாக எழுதிச்சுங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து ஒரு ஸ்டூடெண்டோட மதிப்பு 96ன்னு போடணும். 96 போட வேண்டிய இடத்துல 69ன்னு போட்டாங்க. 96 போட வேண்டிய இடத்துல 69ன்னு போட்டுட்டாங்க. அப்படின்னா இப்போ தவறாயிடுச்சு. இப்போ அதை சரி பண்ணி புதிய சராசரி கேட்குறாங்க. இந்த பேட்டர்ல கேட்டுட்டாங்கன்னா இதுக்கு எது சரி? 96 தான் போடணும். அப்போ அதுக்கு பிளஸ் சிம்பிள் போட்டுருங்க, பிளஸ் 96. எது தவறு? 69. அப்போ அதுக்கு மைனஸ் சிம்பிள் போட்டுருங்க, 69. ஓகேவா? ஸோ சரிக்கு பிளஸ், தவறுக்கு மைனஸ் போட்டு கீழே என்ன பண்றீங்கன்னு வச்சுங்களேன், எத்தனை பேர் மொத்தம்? 25 பேர். அதை வகுத்துருங்க, அவ்வளோதாங்க. இதை முதல்ல சுருக்கிடுவோம். இதை சுருகுனாதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போக முடியும். இப்போ 96ல் 69 போச்சுன்னா 27 ப்ளஸ் 27 வரும். இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ப்ளஸ் வருதா மைனஸ் வருதான்னு பார்த்துங்க. பட்டு 96 பெரிய நம்பருக்கு வந்து ப்ளஸ் இருக்கிறதால கழிச்சா 27 ப்ளஸ் 27 தான் வரும். கீழே 25 வந்துடுது. எந்த இந்த மொத்த பசங்க. ஸோ இப்போ இது அடிங்களேன், ஓர் 25 5, ஓர் 25 25, ஓர் 25 25, 27ல் ஒரு 25 போயிடுது. ஓகேவா? அப்போ 27 25 போனால் மீதி 2ன்னு இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேங்க பாருங்க, நல்லா கவனிங்க. எனக்கு 1ன்னு கிடச்சிருச்சு. 1 கரெக்டாக ஓர் 25 25 வகுப்பட்டுருது. அப்போ எனக்கு 1ன்னு ஆன்சர் கிடைக்குது. ஓகேவா? இப்போ நல்லா கவனிங்க, சராசரி எவ்வளோ மொத்தம்? 78.4. ஆமாவா? இப்போ இதில் எனக்கு வந்து இங்கே 27 மேலே இருக்குது, கீழே 25 இருக்குது. அடிச்சு கொடுத்தா ஒரு முறை வந்துடுது, ப்ளஸ் 1ன்னு வருது. அப்போ நான் அப்ராக்சிமேட்லி 1 இங்கே நான் கூட்டிக்கிறேன். புரியுதுங்களா? அப்போ 79.4 சம்திங், இன்னும் நம்பர் வரணும். பட் நான் வந்து புள்ளி வச்சு போட விரும்பலை, ஜஸ்ட் 3 நம்பர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். 79.4ன்னு வரும். ஆப்ஷனை பாருங்க, 79.4. ட்விஸ்ட் வச்சிருக்காங்க பாருங்க. 79ல 2 எழுதிருக்கு. சரி, அப்ப நம்ம அக்யூரேட்டா போடுவோம். இருந்த ஓகேவா? அக்யூரேட்டா போடலாமா? வாங்க.
இப்போ புரியுதுங்களா? சப்போஸ் இந்த இடத்துல 78ன்னு இருக்குன்னு வச்சுங்க, அதாவது ஒரே ஒரு இடத்துல மட்டும் 79ன்னு இருந்தால் டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ரைட்டு. சரி, இப்போ அக்யூரேட்டாக போடுங்க அப்படின்னா அது பாருங்க, நல்லா கவனிங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், நான் மறுபடியும் கூட போடுறேன். 27 / 25. ஓகேவா? ஓர் 25 25, ஓர் 25 25, மீதி எவ்வளோ இருக்குது? 27 25 போனால் மீதி 2 இருக்குது, 2 போய் வச்சுங்க. இப்போ 2 25 அடிக்க முடியுமானா அடிக்க முடியாது. அப்போது நான் என்ன பண்ணலாம், இங்கே 1ன்னு நம்ம வந்துச்சு இல்லை, ஒரு 25ன்னு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சுட்டா இங்கே 0 போட்டுக்கலாங்க. இப்போ 20 மேலே இருக்குது, கீழே 25 இருக்குது, அடிக்க முடியுமான்னு கேட்டால் அடிக்க முடியாது. ஏன்னா 20ல 25 போகாது. அப்போ நான் என்ன பண்ணிக்கலாம், இங்கே பாருங்க, இந்த புள்ளிக்கு அப்புறம் இங்கே ஒரு 0 போட்டுட்டு இங்கேயும் ஒரு 0 போட்டுக்கலாம். இதான் அதுக்கான தேரி. இப்போ 200ன்னும் போது ஓர் 25 25, 4 25 100, 8 25 200, அப்போ 8ன்னு கிடைக்கும். அந்த 8 இங்கே போட்டுங்க. அப்போது 1.08 அப்படின்னு கிடைக்குது. புரியுதுங்களா? அப்போ நமக்கு ஆல்ரெடி நம்ம என்ன இருக்கோம், 78.4ன்னு கொடுத்துட்டாங்க. இதில் 1.08 கூட்டணும். ப்ளஸில் வந்தால் கூட்டுங்க, மைனஸ் வந்தால் கழிச்சுங்க, அவ்வளோதான். அப்போ 8 4.97 79.48 அக்யூரேட்டாக வருது பாருங்க, 100% வருது. சப்போஸ் உங்களுக்கு வந்து 79 மட்டும்தான் ஒரு ஆப்ஷனில் இருக்குது, மீதியெல்லாம் வெவ்வேறு நம்பர் இருக்குன்னா இவ்வளோ அக்யூரேட்டாக போகணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆனால் இது குரூப் 4ல் அக்யூரேட்டாக கேட்டிருந்தாங்க, அதனால நான் அப்படி கொடுத்துட்டேன். சரியா? இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு ஹோம்ஒர்க் சம் போடுங்க. 15 மதிப்புகளின் கூட்டு சராசரி 85 என கணக்கிடப்படுகிறது. அவ்வாறு செய்யும் போது ஒரு மதிப்பெண் 28க்கு பதிலாக 73 என்று தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டது எனில் சரியான சராசரியை காண்க. 8th புக்கில் 7th புக்கில் இருக்குது. ஓகேவா? ஓகே. இப்போ என்ன சொல்றாங்க, 15 பேரோட சராசரி 85ன்னு கணக்கு பண்ணிட்டாங்க. அப்போ 85 தனியாக வச்சுக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணும்போது ஒரு இடத்துல 28ன்னு போடணும், கரெக்டு 28, ஆனால் தப்பு 73ன்னு போட்டாங்க தவறா. இப்போ அதை என்ன பண்ணோம், நம்ம மாடிஃபை பண்ணோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், முதல்ல 28 ப்ளஸ் போடணும், ஏன்னா அதான் கரெக்டு. தவறா 72ன்னு போட்டாங்க, அதுக்கு மைனஸ் போட்டுக்கணும் 73ன்னு. சரிங்களா? ஸோ இப்போ சரிக்கு ப்ளஸ் தவறுக்கு மைனஸ் போட்டு மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்டோ அதை வகுத்துடணும், 15 பேர், அதை வகுத்துருங்க. இப்போ இதை சுருக்குனா ஒரு ஆன்சர் கிடைக்கும். இந்த ஆன்சர் மேபி ப்ளஸ்ல வரலாம், மைனஸ்ல வரலாம். மேபி இங்க பாருங்க, இது பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்கிறதால மைனஸ் தான் வரும். அப்போ வரக்கூடிய மதிப்பு இந்த 85ல கழிச்சிருங்க, கழிச்சிட்டா ஆன்சர். சரியா? ஆப்ஷன் ஏ 81, பி 82, சி 83, டி 85 போடுங்க. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா புரியுதுங்களா? போட்டுறீங்களா? ரைட்டு, அடுத்த கணக்கு போகலாம். அடுத்த கணக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. 25 மாணவர்களின் சராசரி 78.4. இங்கு 96 மதிப்புக்கு பதிலாக 69 என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டது கண்டறியப்படுகிறது எனில் மதிப்பெண்களின் சரியான சராசரி. இதில் ஆப்ஷன் பாருங்க, 68, 79. இங்க பார்த்தீங்களா, இதில் பாருங்க அக்குரேட்டா இருக்கு. ஸோ புரியுதுங்களா? ஸோ இதில் அக்குரேட்டா கேட்டதால நம்ம புள்ளியிலையும் அக்யூரேட்டாக கேட்டிருக்காங்க. ஸோ கரெக்டாக போடணும். ஓகேங்களா? என்ன இதில் வந்து 79 ஒன்றே ஒன்று தான் ஈஸியாக போட்டுடலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த மெத்தட் கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது அநியாயத்துக்கு இதில் நான் அடிக்கடி கேட்குறாங்க. இது பாருங்க, ரொம்ப சிம்பிள். ஓகேவா? நான் ஒவ்வொரு கொஸ்டினாக படித்து சொல்கிறேன். 6 தரவுகளின் சராசரி 45. 6 தரவுகளோட சராசரி 45. இதுல ஒவ்வொரு தரவா கூடியும் 4 நான் கூட்டினா புதிய சராசரி என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இங்க பாருங்க, 6 பேரோட சராசரி 45ன்னு சொல்லிட்டாங்க. 6 பேர் கூடயும் ஒவ்வொருத்தரு கூடயும் 4 நான் கூட்டணுமா? ஸோ 6 பேர் இருக்காங்க இல்லையா, 6 பேரா கூடயும் 4ன்ற நம்பரை கூட்டணும். அப்படி கூட்டி அதுக்கப்புறம் புதிய சராசரி கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட எண் ஒவ்வொரு நம்பரா கூடயும் கூட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க போய் ஒவ்வொன்றாகலாம் கூட்ட வேணாம். இங்க சராசரி 45ன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதா கூட எதை கூட சொல்றாங்க, ரெண்டியா அப்படியே கூட்டிடுங்க. 45 2 கூட்டினா 47 அப்படின்னு வரும். இருங்க, நான் எத்தனை சாரி 4 கூட்டணும். ஓகே, நம்ம 2 கூட்டினா 47, 4 கூட்டினா 49, அவ்வளோதான். எதை கூட சொன்னாலும் அப்படியே கூட்டிங்க. நான் இப்போ 2ன்னு கூட்டினா 47 தான் ஆன்சரு. சரிங்களா? ஆனால் இந்த கொஸ்டின்ல 4 கூட்ட சொல்றாங்க. அப்போ 45 கூட சராசரி 45 கூட 4 கூட்டினா 49. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், ஈஸி. புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ இதே கொஸ்டின் பாருங்க, இதே மாதிரி இது 9th புக்கில் இருக்குது. 10 தரவுகளின் சராசரி 48. ஒவ்வொரு தரவுடன் 7 கழித்தால் கிடைக்கும் புதிய சராசரியை காண்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ பாருங்க, 10 பேரோட சராசரி 48. இதுல ஒவ்வொரு தரவாகுடி ஒவ்வொருத்தரா கூடி 7ன்ற நம்பரை கழிக்கணுமா? அப்படி கழிச்சா புதிய சராசரி கேட்குறாங்க. ஸோ இந்த பேட்டர்ல கேட்டாங்கன்னா டைரக்டா சராசரி 48 இருக்குல்ல, அதில் 7 கழிச்சிருங்க. சப்போஸ் போட சொன்னா கூட்டிங்க, சராசரியாக கூட கழிக்க சொன்னா கழிச்சிருங்க. 48ல் 7 போச்சுன்னா 41ன்னு வரும். ஸோ 41 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சூப்பர். அடுத்தது ஆறாவது கொஸ்டின் பாருங்க. 7 தரவுகளின் சராசரி 30. 7 தரவுகளோட சராசரி 30. ஒவ்வொரு எண்ணையும் 3ஆல் வகுத்து கிடைக்கும் புதிய சராசரி. இப்போ 7 பேரோட சராசரி 30ன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு தரவா கூடியும் 30 வகுக்க சொல்றாங்க. சரிங்களா? 3 தானே, சாரி 3 தான் வகுக்க சொல்றாங்க. ஓகே, 3 வகுக்கணும். ஓகேவா? ஸோ நீ ஒவ்வொரு தரவாகலாம் 3 வகுக்க தேவையில்லை. நீங்க டைரக்டா சராசரி 30ன்னு இருக்குல்ல, அதில் அந்த 3 வகுத்துருங்க. ஆன்சர் 1 3 3 1 3 3 10 வரும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒரு செகண்ட்ல போடலாம். கரெக்டா? அடுத்தது இங்க பாருங்க, 12 தரவுகளின் சராசரி 20. ஒவ்வொரு தரவுடன் 6 ஆல் பெருக்கி கிடைக்கும் புதிய சராசரி. ஸோ இப்போ என்ன சொல்றாங்க, 12 பேரோட சராசரி 20தாங்க. சரி, இதுல ஒவ்வொருத்தரா கூடயும் 6 பெருக்க போகிறாங்களாம். இதில் ஒவ்வொருத்தராக கூட நீங்கள் 6 பெருக்க வேணாம், சராசரி எவ்வளோ இருக்கோ அதில் டைரெக்டாக பெருக்கிடுங்க. ஓர் 6 6 2 6 12, அந்த 0 போட்டால் 120. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பேட்டர்னில் ஒரு குறிப்பிட்ட தரவோட சராசரி கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட எண்ணை கூட்டுன்னா சராசரியோட கூட்டுருங்க, குறிப்பிட்ட எண்ணெய் கழினா சராசரியில் கழிச்சிருங்க, குறிப்பிட்ட எண்ணெய் வகுங்கன்னா சராசரியில் வகுத்துருங்க, குறிப்பிட்ட எண்ணெய் பெருக்கு சொன்னால் சராசரியில் பெருக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா சார்? இதெல்லாம் ஒரு கேள்வியாக கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கொஸ்டின் முடிச்சு ப்ரூஃப் காட்டுறேன். ஒரு எண் தொகுப்பின் சராசரி எக்ஸ். ஸோ ஒரு எண் தொகுப்போட சராசரி எக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. எண் தொகுப்பில் ஒவ்வொரு மதிப்புடன் இசட்டை பெருக்கப்படும் பொழுது, ஸோ ஒவ்வொரு மதிப்பாக இசட்டை பெருக்குன்னா அப்போ அதோட சராசரின்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்? ஒரு குறிப்பிட்ட எண்ணோட சராசரின்னு கொடுத்துட்டு ஒரு குறிப்பிட்ட எண்ணை பெருக்க சொன்னாங்கன்னா டைரக்டாக சராசரியில் பெருக்கிடுங்க. அப்போ எக்ஸுன்றது சராசரி, இதாக கூட இசட்டை பெருக்கிடுங்க. அப்போ இசட் எக்ஸ்னும் போடலாம், எக்ஸ் இசட்னு போடலாம். ஆப்ஷன் சி தான் சரியானது. ஓகே, புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ பாருங்க, இந்த மாடலில் இது பாருங்க. ஸோ 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. 13 தரவுகளின் சராசரி 30, ஒவ்வொரு தரவுடன் 6ஆல் பெருக்கி கிடைக்கும் புதிய சராசரி போடுங்க. புரியுதுங்களா? சூப்பர். டைரக்டா என்ன பண்ணணும், அந்த 6 எடுத்துட்டு போயிட்டு 30ஓட பெருக்கணும். ஓகேவா? Option A 240, option B 180, option C 30, option D 36. போடுங்க. அடுத்த கேள்வி. அடுத்தது இங்க பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள 8 தரவுகளின் சராசரி 75, அதில் இருந்து 40 என்ற தரவு நீக்கப்பட்டால், இல்லை இல்லை, இது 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 வேற டைப், இது நான் அப்புறம் நடத்துறேன், இது நான் அப்புறம் நடத்துறேன், இந்த டைப்ல இல்லை, சாரி, அது இது இல்லை. இது பாருங்க, 8 தரவுகளின் சராசரி 22, ஒவ்வொரு தரவுடன் 2ஐ கூட்டினால் கிடைக்கும் புதிய சராசரி. அப்போ 22 கூட அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கூட்டுங்க. Option A 22, option B 24, option C 26, option C 20, option D வந்து 28. போடுங்க. அவ்வளோதானா? அவ்வளோதான். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ கொஷின் எப்படி கேட்குறாங்கன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த 8 சம்ல இருந்து ஒரு கொஷின் கேட்க அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த டைப்பில் பார்க்கலாம். Bye brother and sister.